மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக உங்க எல்லாரையுமே சந்திக்கிறதுல சந்தோஷம். பேரண்டிங் அப்படின்னு வரப்போ வந்து நம்ம சில பேரண்ட்ஸை பார்த்திருப்போம், அல்ல நாமளே சில நேரம் இருப்போம், நம்மளோட குழந்தைகளோட மிஸ்பிஹேவ் பண்ணுவாங்க இல்லையா? சில நேரம் சேட்டைத்தனமாக இருக்கட்டும், அல்ல டிசிப்ளின் இல்லாம போற நேரங்கள்ல வந்து குழந்தைகளை கண்டிக்காம நம்ம கணக்கெடுக்காம விடுவோம். அதை இக்னோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இந்த குழந்தைகள் தொடர்ச்சியாக இந்த சேட்டை பண்றது அல்லது அவங்களோட நடத்தையில ஏற்படுற மாற்றங்களை நாம கண்டுகொள்ளாம விடுறதால என்ன பிரச்சனைகள் வரும் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோ மூலமாக பார்க்க போறோம். ஸோ நான் இதுக்கு முதல்லையும் ஒரு வீடியோல சொல்லியிருப்பேன், உங்களோட குழந்தைகளோட பிஹேவியர் தொடர்ச்சியாக உங்களையே இரிட்டேட் பண்றதுக்காக ஏதாவது செய்யறாங்கன்னா நீங்க கொஞ்சம் இக்னோர் பண்ணுங்கன்னு சொல்லி. ஆனா சில பேரண்ட்ஸ் பிள்ளைகள் என்ன செய்தாலும் அதை இக்னோர் பண்ணுவாங்க. அதற்கு அந்தந்த நேரங்கள்ல டிசிப்ளின் பண்றதோ அல்லது தண்டனைகள் கொடுக்கிறதோ அல்லது கண்டிக்கிறதோ இல்லாம இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரியான பேரண்ட்ஸுக்கு வந்து ஒரு இன்சைட்டை கொடுக்கறது தான் இந்த வீடியோட நோக்கமாக இருக்க போகுது. முதல்ல உங்களோட பிள்ளைகள் வந்து ஒரு சின்ன சின்ன பிள்ளையான விஷயங்கள் செய்யறாங்க. சோஃபால ஏறி பாயிறாங்க, அல்லது குப்பையை வந்து கொண்டு போய் கொட்டுறாங்க, இல்ல வீடை குப்பையா வச்சிருக்காங்க, கிளீன் பண்றாங்க, இல்ல படிக்கிறாங்க, இல்ல இப்படியான விஷயங்களுக்கு ஏன் பேரண்ட்ஸ் வந்து அதை இக்னோர் பண்றாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வி உங்களுக்குள்ள இருக்கும். ஏன் நம்ம இக்னோர் பண்றோம், நம்மெல்லாம் கண்டிப்பா இருக்கலாம் தானே அப்படின்னு சொல்லி. அதற்கு முதலாவது காரணம் வந்து அவேர்னஸ் அப்படிங்கிறதும் ஒண்ணு இல்லை. அதாவது நம்மளோட பிள்ளைகள் செய்யறது பிழை, இது டீசென்ட் அல்லது டிசிப்ளின் இல்லாத விஷயம் அப்படிங்கிறத பேரண்ட்ஸுக்குரிய அந்த அறிவு வந்து பேரண்ட்ஸுக்கு இருக்காது. அதாவது அவங்க வந்து அதை ஒத்துக்கொள்ள மாட்டாங்க. இந்த வயசு தானே, நிறைய பேர் சொல்லுவாங்க இந்த வயசுல இப்படித்தான் இருப்பாங்க, சின்ன பிள்ளை தானே இருக்கட்டும், இது சரியாகிரும், வளர்ற நேரம் சரியாகிரும், அல்லது நானும் இப்படித்தான் இருந்தேன் சின்ன வயசுல, இப்ப நான் நல்லா இல்லையா. ஸோ இப்படி அந்த பிஹேவியரோட மாற்றங்களை அவதானிக்கிற தெரியாத பேரண்ட்ஸ் வந்து இந்த பிஹேவியர்ஸை இக்னோர் பண்ணுவாங்க. அடுத்தது குழந்தைகளோட அதிக நேரம் நாம செலவழிக்கிறது இல்லைன்னு வச்சுக்கோங்களேன். நம்ம வேலைக்கு போறோம், நமக்கு நிறைய நேரம் இருக்கிறதுக்கு டைம் கிடைக்குது இல்லை அப்படின்னு சொன்னா, நாம வீட்டுல இருக்கிற நேரம் ஐயோ நம்ம இப்பதானே வீட்டை வந்தோம், வந்ததுமே பிள்ளைய டிசிப்ளின் பண்ணணுமா, அதை செய்ய வைக்கணுமா, ஏன் செய்யணுமா, நாம செஞ்சுட்டு போவோமே அப்படிங்கிற ஒரு எண்ணம் வந்து சில பேரண்ட்ஸுக்கு இருக்கும். ஸோ இப்படியான விஷயங்களாலேயும் குழந்தைகளோட இந்த பிஹேவியர்ஸை நாம இக்னோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. அடுத்தது சில பேரண்ட்ஸுக்கு வந்து குழந்தைகள் வந்து இமோஷனல் அவுட் பர்ஸ்ட், டேண்ட்ரம் வெளிப்படுத்துவாங்க இல்லையா, இதுக்கு பயம். இதை சொன்னோம்னா பிள்ளை அழுதிரும் அல்லது கத்தும் அல்லது காலை நிலத்துல போட்டு அழும், பிறண்டு அழும். ஸோ இப்படியான விஷயங்களுக்கு பயப்படுவாங்க. இதை டிசிப்ளின் பண்ண போனா தானே இந்த பிரச்சனை, சத்தம் இல்லாம நாமளே செய்துட்டு போவோம், ஒண்ணுமே சொல்லாம விடுவோம். ஸோ இப்படியான விஷயங்கள் இருக்கும். அடுத்த இன்னொரு காரணம் தான் நம்ம கல்ச்சர்ல சில விஷயங்கள் இருக்கும். ஆண் பிள்ளைன்னு சொன்னா அதை செய்ய தேவையில்ல, பொம்பளை பிள்ளை தான் செய்யணும், ஆம்பளை பிள்ளை எதுக்கு கொண்டு போய் பிளேட்டை சிங்க்ல போடணும், இப்படியான விஷயங்கள். அல்லது நல்லா படிக்கிற பிள்ளைன்னா நல்லா படிக்கிறது தானே, இதையும் செய்யணுமா, படிக்கிற பிள்ளைக்கு எதுக்கு டிசிப்ளின் அப்படிங்கிற சில கன்செப்ட் வந்து சில பெற்றோர்களுக்கு இருக்கும். ஸோ இந்த காரணங்களாலையும் வந்து பிள்ளையோட இந்த இந்த மிஸ்பிஹேவ் பண்ற பிஹேவியரை வந்து இக்னோர் பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். அடுத்தது வந்து சில பேரண்ட்ஸுக்கு சரியான முறையில டிசிப்ளின் பண்ண கூட தெரியாது அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அவங்க டிசிப்ளின் பண்றதுன்னா பிள்ளைக்கு அடிக்கிறது, ஏசுறது, ஹார்ஷா பிஹேவ் பண்றதா இருக்கும். ஸோ அடிக்க கூடாதுன்னு சொல்லி நிறைய பேர் சொல்றாங்க, டாக்டர்ஸ் சொல்றாங்க, சைக்காலஜிஸ்ட் சொல்றாங்க. ஸோ நம்ம அடிக்கக்கூடாது, அப்படியே விட்டுறலாம். ஸோ சரியான பாசிட்டிவ் டிசிப்ளின் அப்படிங்கிறத பத்தி அவங்களுக்கு தெரியாம இருக்கிறது கூட ஒரு காரணமா இருக்கும். ஸோ இப்போ உங்களோட குழந்தைகளை நீங்க டிசிப்ளின் பண்ணாம விடுறீங்க, எந்த இடத்துல தேவையோ அந்த இடத்துல டிசிப்ளின் பண்ணாம விட்டா என்னென்ன பிரச்சனைகள் அந்த குழந்தைக்கு தற்காலத்திலும் சரி எதிர்காலத்திலையும் வரும் அப்படிங்கறத சொல்லி பார்க்கலாம். உங்களோட குழந்தை வந்து ஒரு தவறு செய்து, அதாவது இன்னொரு பிள்ளைய வந்து உங்களோட பிள்ளை அடிக்குது அப்படின்னு சொல்லி வச்சிருப்போம். தொடர்ச்சியாக எங்க கூட்டிட்டு போனாலும் உங்களோட பிள்ளை வந்து அதை விட சின்ன ஒரு பிள்ளை இருக்கா, அதுக்கு அடிக்குது அப்படின்னு சொன்னா இந்த பிஹேவியரை நீங்க கண்டும் காணாம விடுறீங்க அப்படின்னு சொன்னா பிள்ளையோட மனசுல எப்படி வருமெண்டா, அந்த பிஹேவியர் சரி, அக்செப்டபிள் பிஹேவியர், இவங்க எல்லாரும் ஏற்றுக்கொண்டாங்க, எனக்கு எந்த ஒரு ஆப்போசிட் ஒரு நெகட்டிவ் ரியாக்ஷனும் வரல அப்படிங்கிறப்ப பிள்ளை அதை சரி என்று உள்வாங்கிக் கொள்ளும். இது ஒரு ரீஎன்ஃபோர்ஸ்மெண்டாக இருக்கும். அதாவது அந்த பிள்ளை வந்து எப்ப வெளியே போனாலும் நான் அடிக்கலாம் அப்படிங்கறத அந்த பிள்ளையோட மூளையில வந்து பதிய ஆரம்பிக்கும். ஸோ நீங்க உங்களோட குழந்தைகள் ஒரு தவறை செய்யறாங்க, இன்னொருத்தரை ஹர்ட் பண்றாங்க அல்லது ஒரு இடத்துல மிஸ்பிஹேவ் பண்றாங்க அப்படின்னா அதே இடத்துல நீங்க அதை அட்ரஸ் பண்றது முக்கியமாக இருக்கும். அதற்காக அந்த பிள்ளை எல்லாருக்கும் முன்னுக்கு வச்சு நாமளும் போட்டு ரெண்டு அடி அடிக்கிறது, அவமானப்படுத்துறது அப்படின்னு இல்லை. அந்த குழந்தைய அந்த இடத்துல இருந்து எடுத்து ஸ்ட்ரிக்டாக அதுக்கு அதோட கன்சிக்வன்சஸ் சொல்லணும். ஒருத்தருக்கு நீங்க அடிக்கிறீங்களா, அது ஹர்ட் ஆகுது, இந்த விஷயம் பிழை அப்படிங்கறத நீங்க ஸ்ட்ரிக்டாக சொல்றது வந்து முக்கியமாக இருக்கும். அல்லது வந்து சாரி சொல்ல வைக்கிறது. அடுத்து அந்த குழந்தை, உங்களோட குழந்தை ஒரு குழந்தைக்கு அடிச்சது அப்படின்னு சொன்னா அதை எப்படியாவது நீங்க அதை அப்பாலஜைஸ் பண்ண வைக்கிறது. ஸோ இப்படி நீங்க அதுக்கு ரியாக்ட் பண்றது அப்படிங்கிறது வந்து அந்த பிள்ளையை அந்த தொடர்ச்சியாக அந்த விஷயத்தை செய்யாம பாதுகாக்கும். அடுத்தது நீங்க வந்து ஒரு சரியான பிஹேவியர், சரியான டிசிப்ளின் ஒரு இடத்துல சொல்லாம இக்னோர் பண்றீங்க அப்படின்னு சொன்னா அந்த குழந்தை எதிர்காலத்திலையும் சரி, அது வளர நேரமாக இருக்கட்டும், அதற்கு எந்த ஒரு கிளியர் பவுண்டரிஸும் இல்லாம இருக்கும். அதாவது ஒரு ரூலை ஒபே பண்றதுக்கு வந்து அந்த குழந்தையால எப்பவுமே இயலாம இருக்கும். சின்ன வயசுல நீங்க சரியான ரூல்ஸ் பவுண்டரிஸ் போடலைன்னா வளர்ந்தது பிறகு ஒரு ரோட் ரூலை கூட அந்த பிள்ளை வந்து மதிக்காது. உதாரணமா பெடஸ்ட்ரியனுக்கு வந்து கிரீன் லைட் வந்தா தான் நாங்க ரோடை கிராஸ் பண்ணணும் அப்படிங்கிற ஒரு சிம்பிள் விஷயத்தை கூட அந்த குழந்தை ஃபாலோ பண்ணாது. ஏன்னா அது எதுவுமே கேட்டது இல்லையே, எந்த ஒரு பவுண்டரியுமே அந்த குழந்தைக்கு நீங்க வைக்கலையே. ஸோ நீங்க எப்பவுமே உங்களோட குழந்தைகள் ஒரு மிஸ்பிஹேவ் பண்றாங்க அப்படின்னு தெரியிற நேரம் ஒரு கிளியர் பவுண்டரி ஒன்று வைக்கணும். நீங்க இந்த மாதிரி விஷயங்கள் நாங்க செய்யறது இல்லை அப்படிங்கிறது. இது மிஸ்பிஹேவ் பண்றதுக்கு மட்டும் இல்ல, உங்களோட வீட்லயும் சரி, நீங்க அன்றாட வாழ்க்கையிலையும் சில செட் ஆஃப் ரூல்ஸ் வந்து நீங்க வீட்லயும் இருக்கணும். நீங்க இத்தனை மணிக்கு மேல நம்ம டிவி பாக்குறது இல்ல, டைனிங் டேபிள்ல இருந்து தான் சாப்பிட போறோம், உங்களோட வேலையை உங்களோட பிளேட்டை நீங்க தான் கொண்டு போய் சிங்க்ல போடணும். இப்படியான சின்ன சின்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் உங்களோட வீட்டுல இருந்தே குழந்தை பருவத்திலிருந்தே பிள்ளைக்கு அறிமுகப்படுத்துற நேரம் அது வளர்ந்தது பிறகு சரியாக அந்த ரூல்ஸை மெயின்டைன் பண்றதுக்கு அல்லது ஃபாலோ பண்றதுக்கு அந்த பிள்ளை கற்றுக்கொள்ளும். இப்ப நான் சொன்ன மாதிரி இந்த சில பிள்ளைகள் வந்து நம்ம ரூல்ஸ் அல்லது நம்ம டிசிப்ளின் பண்ற நேரம் அதை அழுது ஆர்ப்பாட்டம் பண்ணி மூச்செடுக்க இயலாம போய் இப்படியெல்லாம் நிறைய டிராமாலாம் நம்ம பார்த்திருப்போம். இதற்கு பயந்தும் பேரண்ட்ஸ் டிசிப்ளின் பண்ண மாட்டாங்க. இது வந்து உண்மையிலேயே உங்களோட பிள்ளைகளுக்கு அத்தியாவசியமான ஒரு விஷயம். வித்தியாசமான டிஃப்ரெண்ட் இமோஷன்ஸ் உங்களோட குழந்தைகள் கற்றுக்கொள்ளணும். தோல்வி, அழுகை, ஆத்திரம், சந்தோஷம், ஏமாற்றம், கோபம், இது எல்லாமே குழந்தைகளுக்கு தெரிந்திருக்கணும். ஸோ ஒரு விஷயத்தை நீங்க டிசிப்ளின் பண்ற நேரம் உங்களோட பிள்ளை கோபப்படுதா, குட், உங்களோட பிள்ளை வந்து இமோஷன்ஸை ரெகுலேட் பண்ணிக்கொள்ள கற்றுக்கொள்ளுது. அழுகுதா, ஓகே, அது வென்டிலேட் பண்ண கற்றுக்கொள்ளுது. பிடிவாதம் பிடிக்குதா, ஒரு விஷயத்தை சாதிக்கணும் அப்படிங்கிற ஒரு will power அந்த குழந்தைக்கு கற்றுக்கொள்ள கொடுக்கப்படுது. ஸோ எந்த இமோஷன்ஸுமே வந்து நல்ல ஒரு இமோஷன்ஸ் தான். ஸோ நீங்க உங்களோட குழந்தைகளுக்கு இந்த மாதிரியான டிசிப்ளின் பண்ற நேரம் தான் வித்தியாசமான உணர்வுகள் என்ன அப்படிங்கறத பிள்ளைகள் கற்றுக்கொள்ளும். ஸோ இதற்காகவும் நீங்க கட்டாயம் இந்த பிஹேவியர்ஸை இக்னோர் பண்ணாம டிசிப்ளின் பண்ணணும். அடுத்த காரணம் வந்து சோஷியல் இம்பேக்ட் அப்படின்னு சொல்லுவோம். உங்களோட குழந்தை வந்து ஒரு டிசிப்ளின் இல்லாத ஒரு குழந்தையாக வெளியில தோற்றுவிக்கப்படும் போது, அதாவது சில பேரண்ட்ஸ் நம்ம சொல்லியிருப்போம் இல்லையா, அவங்க அவங்களோட பிள்ளை என்ன செஞ்சாலும் கண்டுக்க மாட்டாங்க, அது போய் சோஃபால ஏறும், மற்றவங்களோட வீட்டுல போய் பொருள் எல்லாம் இழுத்து போடும், கத்தும் அழும், அந்த பேரண்ட்ஸ் கணக்கே எடுக்க மாட்டாங்க. இப்படிலாம் நம்ம நிறைய பேரை பார்த்து கமெண்ட் பண்ணியிருப்போம். ஸோ இப்படியான குழந்தைகளை என்ன செய்வாங்க, சில பேரண்ட்ஸ் வந்து அவங்களோட பிள்ளைகளை சேர விட மாட்டாங்க. இந்த பிள்ளையோட சேர்ந்தா நீயும் கெட்டு போயிடுவாய் அப்படிங்கிற ஒரு பேச்சு ஒன்று வரும். ஸோ இப்படி விஷயங்களால உங்களோட குழந்தைகளுக்கு ஒரு நல்ல ஒரு சோஷியல் இன்டராக்ஷன், நல்ல நட்பு வட்டாரம் கிடைக்காம கூட போறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதையும் நீங்க கருத்தில் கொண்டு உங்களோட குழந்தைகளை நீங்க இக்னோர் பண்ணாம டிசிப்ளின் பண்ற நேரம் தான் அவங்களுக்கு ஒரு சரியான ஒரு சோஷியல் இன்டராக்ஷன் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் நீங்க மனசுல வச்சிருக்கணும். அடுத்த பிரச்சனை தான் வந்து சின்ன சின்ன விஷயங்களை நீங்க டிசிப்ளின் பண்ணாம விடுறதால அது பெரிய பூதாகரமான விஷயமா போகும். உதாரணமா சின்ன உங்கள்கிட்ட கோபம் காட்டுது, உங்கள்கிட்ட வாய் காட்டுது அப்படிங்கிறத நீங்க டிசிப்ளின் பண்ணாட்டி நாளைக்கு அது ஸ்கூல்லையா இருக்கட்டும், அல்லது வேலை செய்யற இடத்துலயா இருக்கட்டும், அல்லது தன்னோட ரிலேஷன்ஷிப்ல இதை காட்ட தொடங்கும். அல்லது வீட்டுல செய்யற சின்ன சின்ன பொய்யை வந்து நீங்க டிசிப்ளின் பண்ணாம விட்டீங்கன்னு சொன்னா அது எதிர்காலத்துல ஒரு பெரிய பொய்யை உங்களோட குழந்தைகள் சொல்றதுக்கும் சமூக விரோத செயல்கள்ல ஈடுபடுறதுக்கான வாய்ப்புகளும் இருக்கும். ஸோ இப்படி சின்ன சின்ன பிள்ளைகள் வீட்டுல நடக்கிறது தான் சமூகத்துல பெரிய பெரிய கிரைமாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கு. ஸோ இதுல இருந்து எங்களோட குழந்தைகளை நாங்க பாதுகாத்து கொள்ளணும் அப்படின்னா அந்தந்த நேரம் அந்தந்த பிஹேவியர்ஸ் வந்து கண்டிக்கப்படுறது வந்து கண்டிக்கப்படணும் கட்டாயம். அடுத்தது பேரண்ட்ஸால வந்து டிசிப்ளின் பண்ணப்படாம இக்னோர் பண்ணப்படுற குழந்தைகள் வந்து பொறுப்புணர்ச்சி மிக்க குழந்தைகளாக வளர்றதுக்குரிய வாய்ப்புகள் குறைவாக இருக்கும். ஸோ உங்களோட குழந்தைகள் ஒரு விஷயத்துக்கு தான் பொறுப்பெடுத்துக் கொள்ளணுமா, அக்கௌண்டபிலிட்டி அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா? ஸோ அது நீங்க கற்றுக் கொடுக்கணும் அப்படின்னு சொன்னா கட்டாயம் உங்களோட பிள்ளைகளுக்கு வந்து நீங்க அந்தந்த இடத்துல கண்டிக்க வேண்டிய இடத்துல கண்டிக்கணும். அது மட்டும் இல்லாம உங்களோட பிள்ளைகள் நல்லா படிக்கணும் அப்படின்னா கூட இந்த டிசிப்ளின் முக்கியம். ஏன்னா ஸ்கூலுக்கு போற நேரம் உங்களோட பிள்ளைகள் வந்து மிஸ்பிஹேவ் பண்றாங்க, டிசிப்ளின் இல்லாம நடந்து கொள்றாங்க அப்படின்னா டீச்சர்ஸால எல்லா பிள்ளைகளையுமே பார்க்க இயலாது. ஒரு கிளாஸ்ல இருக்கிற எல்லா பிள்ளைகளுக்கும் தனி அட்டென்ஷன் வந்து கொடுக்க இயலாது இண்டிவிஜுவல். ஸோ அப்படியான நேரங்கள்ல அந்த பிள்ளைகளை வந்து ஒரு கட்டத்துல வந்து அவங்களே விட்டுருவாங்க. ஸோ அது வந்து என்ன நடக்கும் அப்படின்னா உங்களோட பிள்ளைகள் சரியா படிக்கிறதுக்கு, அவங்க அந்த லேர்ன் பண்றதுக்கு வந்து ஒரு ஹிண்ட்ரன்ஸா இருக்க போகுது. அதோட இன்னொரு முக்கியமான விஷயம் தான் உங்களுக்கும் உங்களுக்கு குழந்தைகளுக்கும் இடையிலான பிணைப்பு அல்லது உறவு. பேரண்ட்ஸ் நீங்க டிசிப்ளின் பண்ணாமலே விடுற நேரம் உங்களோட பிள்ளைகள் ஒரு டீனேஜ் அடையிறாங்க அப்படின்னு சொன்னா நிறைய சிக்கல்களை நீங்க எதிர்கொள்ள வேண்டி வரும். அது உங்களோட பிள்ளைக்கும் உங்களுக்குமான உறவு ஒரு ஃப்ரஸ்ட்ரேஷனை உருவாக்கும். அல்லது நீங்க சின்ன வயசுல இருந்தே எதையுமே கண்டிக்காம விட்டுட்டு டீனேஜ் வர நேரம் வந்து அந்த பிள்ளைகளுக்கு நீங்க ஒரு ரூல்ஸை போடுறீங்க அல்லது வந்து ஸ்ட்ரிக்ட் பண்றீங்க, ஏதோ ஒரு விஷயத்துக்காக ஸ்ட்ரிக்ட் பண்றீங்கன்னா அது பிள்ளைக்கு புதுசா இருக்கும். அது அந்த குழந்தைக்கு ஒரு ஸ்ட்ரெஸ், ஒரு ஆங்ஸைட்டி, ஒரு பய உணர்வை ஏற்படுத்தக்கூடியதாக இருக்கும். ஸோ இது பிள்ளைகளை வழி தவற செய்யறதுக்கு கூட வாய்ப்புகளாக இருக்கும். ஸோ அந்தந்த வயதுல குழந்தை பருவத்திலிருந்து உங்களோட பிள்ளைக்கு ஒரு 1.5 2 வயசு ஆயிட்டா அந்த வயதுல இருந்து சின்ன சின்ன விஷயங்களை கற்றுக் கொடுங்க, பவுண்டரிஸ் சொல்லி கொடுங்க. கன்ஸ்டன்டா ஒரு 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 கன்சிஸ்டன்சி ஒன்று இருக்கணும். நீங்க வந்து ஒரு ஒரு பவுண்டரி, ஒரு ரூல்ஸை வைக்கிறீங்க அப்படின்னு சொன்னா அது மாற்றம் அடையாம அது எப்பவுமே அந்த ரூல்ஸ் இருக்கணும். நீங்க வந்து எப்பவுமே பேரண்ட்ஸ் வந்து நண்பர்களாக இருக்கணுமா அப்படின்னு சொன்னா இல்ல, பேரண்ட்ஸ் வந்து பேரண்ட்ஸா இருங்க. பிள்ளைகளுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடைப்பாங்க, பேரண்ட்ஸ் ஃப்ரெண்ட்ஸா இருக்கணும் அப்படிங்கிற தேவை ஒன்று இல்லை. நீங்க பேரண்டா இருந்து சரியா உங்களோட பேரண்டிங்கை செய்து பிள்ளைகளை டிசிப்ளின் பண்ற நேரம் உங்களோட குழந்தைகள் வந்து எதிர்காலத்துல ஒரு நல்ல சந்ததியாக, ஒரு வளமான சந்ததியாக உருவாகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்கும். ஸோ மீண்டும் மற்றொரு வீடியோ மூலமாக மீண்டும் மற்றொரு இன்ட்ரெஸ்டிங்கான தலைப்போடு உங்களை சந்திக்கிற வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி.